அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா போலிங்க. ஆமாம், இது ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க. நான் இதை இன்றைக்கி மைதா மாவு வச்சு பண்ணியிருக்கேன். இதை கோதுமை மாவுலேயும் செய்யலாம். நான் அரை கிலோ மைதா அப்படியே ஃபுல்லாக எடுத்துகிட்ருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து உப்பு தூள் போட்டுக்கோங்க. மேலே இருக்க மாவுக்கு அது டேஸ்ட் கொடுக்கணும் இல்லையா, அதனால் இல்லை அது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம அதை வச்சு தட்டும் போது அது நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா விரிஞ்சு வரும். நல்லா மாவை பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் அதை ஊற விட்டுடுங்க. மூடி வச்சுடுங்க. ரொம்ப டைட்டாக பிசைய வேணாங்க, கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கோங்க. நான் கூடவே துவரம் பருப்பு வேக வச்சுருக்கேன். ரொம்ப வேக வச்சிடாதீங்க. குக்கரில் மூடி போட்டு வெயிட்லாம் போடாதீங்க. ரொம்பவும் க்ளோஸாக டைட் ப டைட்டாக மூடி வைக்காதீங்க. ஃபுல்லாக துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். அதில் பாதி அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். ஏலக்காவும் போட்டிருக்கேன். இப்போ வெல்லம், ஏலக்காய், துவரம் பருப்பு எல்லாமே அரைச்சி பால் மாதிரி ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ வந்து அந்த நம்ம பிசைஞ்சி வச்சுருக்க மைதாவை ஒரு சின்ன எலுமிச்சை அளவு எடுத்துக்கோங்க. தட்டிட்டு ஒரு உள்ளே வைக்கிற பூர்ணம், அந்த பருப்பு இருக்கு இல்லையா, பருப்பு வெல்லம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டு கவர் பண்ணுங்கள். நல்லா வாழை இலை வச்சு தட்டுக்கோங்க. வாழை இலை கிடைக்கலனா ஆயில் பவுச்சு, சில்வர் ஃபாயில் ஏதோ ஒன்று வச்சு தட்டிக்கோங்க. நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. எந்தளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்தளவுக்கு தட்டிக்கோங்க. எண்ணெய் போட்டுக்கோங்க. அடியில் நெய் போட்டும் சு சுட்டு எடுத்துக்கலாம், இல்லை எண்ணெய் விட்டையும் சுட்டு எடுத்துக்கலாம். இது துவரம் பருப்பு தான் உள்ளே வைக்கணும்னு இல்லைங்க. நீங்கள் கடலை பருப்பு இருந்தாலுமே அதை கூட வேக வச்சு உள்ளே பூர்ணமாக வைக்கலாம். ஒரே டைமில் ரெண்டு மூணு நம்ம ச கல்லில் போட்டு சுட்டு எடுத்தோன்னா நம்மளோட டைமும் சேவ் ஆகும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். இதோட நம்ம வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் பாலும் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்து கொஞ்சோண்டு அதில் சர்க்கரை ஆட் பண்ணி தொட்டு சாப்பிட்லாம். இல்லை மாட்டுப்பாலும் எடுத்து தொட்டு சாப்பிட்லாம். இப்போ சுடும்போது நெய் போட்டோன்னா நம்ம நெய் போட தேவையில்ல. நான் இப்போ சுடும்போது எண்ணெய் தான் சேர்த்து சுட்டுருக்கேன். அப்புறம் நாங்கள் அதை சாப்பிடும் போது நெய் போட்டு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டைம் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம எப்போ கெஸ்ட்டு வரும்போது கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். டேஸ்ட் வேணும்னா நீங்கள் நான் ஆஃப் கப் எடுத்துருக்கேன் இல்லையா வெல்லம், நீங்கள் ஃபுல் கப் கூட எடுத்துக்கோங்க. உங்களோட டேஸ்ட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. சாப்பிடவே ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. வெல்லம் இருக்குது, பருப்பு இருக்குது, ரெடிங்க. நெய் நெய் போட்டிருக்கேன் அதில். சாப்பிட வேண்டியதுதாங்க. தேங்காய் பாலும் போட்டு செஞ்சுருக்கேன் பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.